Hi ma'am, I am Sharmila from Chengalpattu. எனக்கு ரொம்ப ஆசை ஆரி கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு கரெக்டான டைமும் இல்லை கிளாஸ் போய் கற்றுக்கிறதுக்கு. அப்போ தான் இன்ஸ்டாவில் SB Aari Creatives free class பார்த்தேன். அப்புறம் எனக்கு ஒரு டவுட்டும் இருந்துச்சு, ஆன்லைனில் எப்படி ஆரி நல்லா சொல்லித் தருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கிளாஸில் ஜாயினும் பண்ணிட்டேன். அப்புறம் ஸ்டார்டிங்கில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, செயின் ஸ்டிச் போடுறது கூட ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் மேம் சொன்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி அதையும் லேர்ன் பண்ணி கற்றுக்கிட்டேன். அண்ட் மேம்ஸ் ரொம்ப கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரி மட்டும் இல்லாமல் நம்ம எப்படி பண்ணால் என்ன மிஸ்டேக் பண்ணுவோம் அப்படின்ற வரைக்கும் எல்லாமே மேம் கிளியராக சொல்லி கொடுத்தாங்க. போக போக டிசைன்லாம் சூப்பராக போடும்போது நமக்கே ஒரு கான்ஃபிடென்ட் ஃபீல் வந்துச்சு, நம்மளாலேயும் ஆரி கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மேம் எல்லாமே வந்து குரூப்பில் பண்ணுற மெசேஜ் எல்லாத்துக்கும் சீக்கிரமாகவே ரிப்ளை பண்ணாங்க. அண்ட் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரியும் சொல்லி கொடுத்தாங்க. இப்போ எனக்கே வந்து ஒரு ப்ரைடல் ப்ளவுஸ் போடுற அளவுக்கு எனக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்துடுச்சு. அண்ட் எங்களாலேயும் முடியும் அப்படின்ற அளவுக்கு இப்போ எஸ்பி ஆரி கிரியேட்டிவ்ஸ் மூலயமா நாங்கள் கற்றுக்கிட்டோம். Thanks for this opportunity, ma'am, and thank you so much, ma'am. எங்களாலையும் இப்போ ஆரி கிளாஸ் கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறோம். Thank you, ma'am.